London சென்றுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் காருக்கு குறுக்கே திடீரென பாய்ந்து நம் நாட்டின் தேசிய கொடியை கிழித்த Khalistan ஆதரவாளர் ஒருவர் அவரை தாக்க முயற்சி செய்திருக்கிறார். இது தொடர்பான வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் அமைச்சரவையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருப்பவர் jaishankar. இவர் பல்வேறு நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். கடந்த 4ஆம் தேதி முதல் jaishankar பிரிட்டனில் அரசுமுறை பயணமாக சென்றிருக்கிறார். அங்கு 9ஆம் தேதி வரை இருப்பார். இந்த சுற்றுப்பயணத்தின் போது நம் நாட்டுக்கும் பிரிட்டனுக்கும் இடையேயான உறவு பற்றி விவாதித்து வருகிறார். இந்த நிலையில்தான் London இல் உள்ள சாத்தம் ஹவுஸுக்கு jaishankar சென்றிருக்கிறார். சாத்தம் ஹவுஸில் jaishankar London வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமியை சந்தித்தார். அப்போது இரண்டு நாடுகளிடையேயான ஒருங்கிணைப்பு, அரசியல் ஆதரவு, வர்த்தகம், கல்வி, டெக்னாலஜி உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் தொடர்பாக jaishankar விவாதித்தார். இந்த சந்திப்பை முடித்துவிட்டு சாத்தம் ஹவுஸிலிருந்து jaishankar வெளியே வந்தார். அந்த சமயத்தில் சாத்தம் ஹவுஸுக்கு வெளியே Khalistan கொடியை ஏந்தி கொண்டு சிலர் ஜெய்சங்கருக்கு எதிராகவும் நம் நாட்டுக்கு எதிராகவும் கோஷமிட்டனர். அவர்களை பாதுகாப்பு அதிகாரிகள் தடுப்புகள் வைத்து தடுத்து கொண்டிருந்தனர். jaishankar சாத்தம் ஹவுஸின் வாயிலிருந்து காரில் ஏற முயற்சி செய்தார். அப்போது திடீரென Khalistan ஆதரவாளர் காருக்கு குறுக்கே பாய்ந்து ஜெய்சங்கரை தாக்கும் வகையில் ஓடினார். ஆனால் சுதாரித்துக் கொண்ட பாதுகாவலர்கள் அவரை பிடித்தனர். அப்போது காரின் முன்பாக நின்ற அந்த நபர் நம் நாட்டின் தேசிய கொடியை எடுத்து கிழித்தார். இதனையடுத்து அந்த நபரை பாதுகாவலர்கள் பிடித்து சென்றனர். வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar காரில் ஏறி அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இது தொடர்பான வீடியோ தற்போது இணையதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. London இல் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar பயணத்தில் பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டுள்ளதாக பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நம் நாட்டை பொறுத்தவரை Khalistan அமைப்பு என்பது பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் யார் என்றால் பஞ்சாபில் வாழும் சீக்கியர்களுக்கு Khalistan என்ற தனிநாட்டை உருவாக்க வேண்டும் என கூறி வருபவர்கள். இந்தியாவை பிரிக்க நினைக்கும் இந்த காலிஸ்தானியர்கள் நம் நாட்டில் அழித்து ஒழிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆனாலும் கூட Khalistan அமைப்பு வெளிநாடுகளில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. கனடா, அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளில் Khalistan அமைப்பை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். வெளிநாடுகளில் இருந்தபடியே நம் நாட்டுக்கு எதிராக சதி வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களின் சதியை மத்திய அரசு முறியடித்து தக்க பாடம் கற்பித்து வருகிறது. மேலும் வெளிநாட்டில் Khalistan அமைப்பின் ஆதரவாளர்கள் இப்படி எல்லை மீறுவது இது முதல் முறை கிடையாது. வெளிநாடுகளில் இருந்தபடி இந்தியாவுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது, இந்திய திரைப்படங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது, தலைவர்களுக்கு எதிராக கோஷம் போடுவது உள்ளிட்ட செயல்களில் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இப்படியான சூழலில்தான் London இல் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரின் பயணத்தின் போது அவரை தாக்க முற்பட்டு நம் நாட்டின் தேசிய கொடியை கிழித்து குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளனர் அந்த Khalistan ஆதரவாளர்கள்.